இந்த ஸ்கீம் நல்ல உபயோகமாக இருக்குங்கக்கா. எல்லாம் 70 வயசுக்கு இருக்கிறவங்க, 60 வயசுக்கு இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் பயன்பெறும்.
அந்த புள்ள நொண்டி பிள்ளைக்கு அம்மா இல்லை, அப்பா குடிச்சிட்டு கிடக்குறான், கூட இடிச்சு போய் கிடக்குறான்.
இந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை சார்.
ஆத்தோட தான் வாரம் வேலைக்கு போயிட்டு இருக்கோம்.
எனக்கு என்ன வேணும்? சாதனம் மட்டும் ஏதோ கஷ்டம் இல்லாத இருக்கணும், அவ்வளோதான். வேற எனக்கு ஒன்றும் சொத்துலாம் வேண்டியது இல்லை.
8/1/2025 மற்றும் 9/1/2025 அன்று kumbakonam பெருமாண்டி ஊராட்சியில் உள்ள ராம் நகரிலும் கோவிலாச்சேரி பகுதியிலும் மூத்த குடிமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை அரசு சமூக வானொலி ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் சீனியர் சிட்டிசன் வெல்ஃபேர் ஃபண்ட் மற்றும் legal awareness for senior citizens குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் 60க்கும் மேற்பட்ட முதியவர்கள் கலந்து கொண்டு முதியோர் நலன் குறித்து தெளிவாக புரிந்து கொண்டதோடு இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்ததாகவும் நன்றி தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியினை kumbakonam அரசு சமூக வானொலி பண்பலை 90.4 மற்றும் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகம் இந்திய சமுதாய வானொலிகளின் கூட்டமைப்பு இணைந்து நடத்தினர். நன்றி, வணக்கம்.